எண்ணி பார்க்கவே முடியாத அளவிற்கு பெருங்கொடுமையை அனுபவித்து விட்டாள் 4 வயதே நிரம்பிய மேகன் கங். அரியா பருவத்தில் தன் அன்னையும் அவளின் காதலனும் இழைத்த துயர் தாளாது மீளா துயிலில் ஆழ்ந்து விட்டாள் அந்த பிஞ்சு. அவள் மறைந்து 5.5 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டாலும் சமூகத்தில் அது ஏற்படுத்திய காயம் காலத்திற்கும் மறையாது. அதனை கடந்து செல்வது கடினம் என்றாலும் இனி ஒரு முறை நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அனைவரின் கடமை. நேர்ந்த துயரத்திற்காக சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சர் மசகோஸ் ஜுல்கிஃப்லி மன்னிப்பு கேட்டுள்ளார். குறைபாடுகளை சுட்டிக்காட்டியதோடு குழந்தை பாதுகாப்பு சேவை, காவல்துறை போன்ற உரிய அமைப்புகள் சற்று முனைப்புடன் நடந்து கொண்டிருந்தால் மேகனை காப்பாற்றியிருக்க முடியும் என்பதை மறு ஆய்வு குழு கண்டறிந்துள்ளது. இனியும் இப்படி ஒரு துயரம் நிகழாதிருக்க நாடாளுமன்ற குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அமைப்புகள் வலுப்படுத்தப்படுவது, அவற்றின் செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கப்படுவது, போதிய வளங்களும் ஆதரவும் அளிப்பது உள்ளிட்டவை அவற்றில் அடங்கும். குற்றங்களை தடுக்க அரசாங்கம் கடுமையான சட்டங்களை இயற்றி நடைமுறைப்படுத்தி மேகனின் மரணத்திற்கு காரணமானவர்கள் அனுபவிப்பது போல் கடுமையான தண்டனைகளை விதித்தாலும் தனி மனிதனிடம் இருந்து தொடங்காவிடில் மாற்றம் சாத்தியமில்லை. உணவிற்காக பிற உயிர்களை கொல்லும் விலங்குகள் கூட பசியை போக்க மட்டுமே அவ்வாறு செய்கின்றன. மற்ற நேரங்களில் சீண்டுவதில்லை. அவ்விலங்குகளும் தங்கள் குட்டிகளை பாதுகாக்கவே முற்படுவதை குறிப்பிட்டு இவர்களெல்லாம் மனிதர்கள் தானா என குமுறிய அச்சிறுமியின் தாய்வழி பாட்டி தன் நெஞ்சம் துஞ்சிவிட்டது என கூறியிருப்பது மனத்தை உலுக்குவதாக உள்ளது. உயிரினங்களில் உயர்ந்தவன் என கூறிக்கொள்ளும் மனிதனே இத்தகைய தாழ்ந்த செயல்களில் ஈடுபடுகிறான். எளியோரை, தம்மை எதிர்க்க முடியாதோரை எள்ளுவதும் வதைப்பதும் மனிதனிடத்தில் மட்டுமே உண்டு. சிறார் துன்புறுத்தல், பெண்கள் முதியோருக்கு எதிரான குடும்ப வன்முறை, பணிப்பெண் கொடுமை என அப்பட்டியல் நீள்கிறது. கடைசியாக வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி கடந்த 2021 2022 ஆண்டுகளை காட்டிலும் 2023 ஆண்டில் அத்தகைய துன்புறுத்தல்கள், கொடுமைகள் தொடர்பில் அதிகமான புகார்கள் பதிவாயின. மனிதர்கள் பண்பட்டவர்களாக இருப்பின் இத்தகைய போக்கு தொடராது. சக மனிதர்களுக்கு நேரும் துன்பங்களை கண்டும் காணாமல் கடந்து செல்லாது பிறர் துன்பத்தையும் தன்னுடையதாக கருதும் கழிவிரக்கத்தோடு உதவி மனப்பான்மையோடு செயல்பட வேண்டும். நற்பண்புகளை சிறு வயதிலேயே விதைக்க வேண்டும் எனும் நோக்கத்தில்தான் நற்குணம் குடியியல் கல்வி பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது.
நன்னெறிகளை போதிக்கும் கதைகளும் நூல்களும் குழந்தைகளுக்காக அதிகம் வெளியிடப்படுவதும் பிற்காலத்தில் அவர்கள் நல்லொழுக்கம் மிக்கவர்களாக உயர்ந்த நெறியோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். செயலால் மட்டுமன்று மனத்தாலும் இன்னொருவருக்கு தீங்கு நினைக்கலாகாது என்பதை உள்ளத்தால் உள்ளலும் தீதே என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அறநெறிப்பட்ட வாழ்க்கையே நல்ல மாற்றங்களை விளைவிக்கும். அவ்வறத்திற்கும் அன்புதான் சார்பு. உலகத்தில் உள்ள எல்லா சமயங்களும் அன்பையே போதிக்கின்றன. எளியோரை வலியார் வாட்டினால் வலியோரை தெய்வம் வாட்டும் என்பதும் அவைதான். தனி மனிதன், குடும்பம், இனம், சமூகம், சமயம் என என் நிலையிலும் வன்முறை ஒரு நாளும் ஏற்கத்தக்க வழிமுறை ஆகாது. குழந்தைகள் மட்டுமல்ல, எவர் ஒருவரும் துன்புறுத்தலுக்கு ஆளாவதை தடுக்க தொடர்புடைய அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம். மேகனின் மரணத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவளுக்கு நேர்ந்தது போன்ற இன்னல் இன்னொருவருக்கு ஏற்படாமல் தடுக்க முடியும். அதுதான் எளிதில் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளோரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நமது கூட்டு உறுதிமொழியாக இருக்க வேண்டும். அன்பையும் பண்பையும் விதைத்து அறமும் அமைதியும் செழித்தோங்கும் உலகை உருவாக்குவோம்.